Hello friends, welcome to கல்வி தொலைக்காட்சி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எலக்ட்ரோரல் பாண்ட், தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்த ஒரு விஷயத்தை இப்போ ஏன் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ரீசெண்டாக பிப்ரவரி மாதம் நம்மளுடைய உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லாது, ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய உச்சநீதிமன்றம் வந்து இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு தடை விதிச்சுட்டாங்க. ஸோ அதோட அந்த தேர்தல் பத்திரத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இப்போது இந்த டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் முக்கியமாக என்னென்ன பார்ப்போம் அப்படின்னா, அந்த தேர்தல் பத்திரங்கள்னால் என்ன, இதை மத்திய அரசாங்கம் எதுக்காக வந்து கொண்டு வந்திருந்தாங்க, இந்த தேர்தல் பத்திரத்தில் என்னென்னலாம் முக்கியமான ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, ப்ளஸ் நம்மளுடைய இப்போ ரீசெண்டாக நடந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட் வந்து என்னென்ன காரணங்களுக்காக, ஸோ என்னென்ன ரீசன்ஸ்க்காக இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்ட்னால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிற ஒரு ஹோலிஸ்டிக்காக அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை பற்றி உங்களுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் அதை சால்வ் பண்ணுற மாதிரி, அதுக்கு வந்து நீங்கள் பதிலளிக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ முதல்ல இந்த எலக்ட்ரோரல் பாண்ட் அப்படிங்கிறது, ஸோ எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போது இது வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில், ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இது கொண்டு வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ மெயினாக ஃபஸ்ட்டு இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்ததுக்கான காரணம் வந்து, இப்போது நம்ம மக்கள் மக்களாக இருக்கட்டும் இல்லை கம்பெனிஸாக இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறோம், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்து டொனேஷன் கொடுக்குறோம் இல்லையா? அரசியல் கட்சிகள் நம்மளுக்கு எந்த அரசியல் கட்சிகள் வந்து பிடிச்சிருக்கோ ஸோ அந்த அரசியல் கட்சிகளுக்கு நம்ம வந்து நன்கொடை டொனேஷன் வந்து வழங்குறோம் இல்லையா? ஸோ இந்த டொனேஷனை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வர அதிகமாக எதை யூஸ் பண்ணி தான் வந்து இந்த டொனேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா பணத்தை யூஸ் பண்ணி தான் வந்து டொனேஷன் கொடுப்பாங்க. ஸோ அதனால் ஒரு வெளிப்படைத்தன்மை, ஒரு ப்ராப்பரான வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கும். நம்ம நிறைய இதில் பார்ப்போம்ல, நிறைய கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ பொருள் வாங்க போவீங்க, அந்த இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்கன்னா வெறும் ஆயிரம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் வந்து பில்லு போடுவாங்க. மீதி அமௌண்ட்டுக்கு வந்து டம்மியை வந்து ஒரு பில்லு போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தொழிலதிபரோ இல்லை தொழில் நிறுவனமோ வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது ஒரு நூறு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா அதில் கணக்கு காட்டுறது வந்து வெறும் ஐம்பது கோடி கொடுத்த மாதிரியோ இல்லை பத்து கோடி கொடுத்த மாதிரி ரொம்ப கம்மியான அமௌண்ட் கொடுத்த மாதிரி தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இதனால என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரல் ஃபண்டிங்கில் இந்த தேர்தலுக்கான இந்த நிதி கொடுக்குற விஷயத்தில் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் வந்து வந்து இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபண்டிங் அப்படிங்கிற அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி பிளாக் மணிஸ் எல்லாத்தையுமே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருப்ப ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து இருப்பாங்க. ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட எக்கச்சக்கமான அமௌண்ட் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ இல்லீகலாக சம்பாரிச்ச அவங்க ஆட்சியில் இருக்கும்போதோ இல்லை சம்திங் இல்லீகலாக சம்பாரிச்ச நிறையா எக்கச்சக்கமான பணங்கள் வந்து இருக்கும். அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யார்கிட்டயாச்சும் ஒரு கம்பெனி மூலியமாக கொடுத்து இந்த அந்த பார்ட்டிக்கு வந்து ஃபண்டிங் வந்து பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த இதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டம்னால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த பிளாக் மணி வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. எலெக்ஷன் எலக்ட்ரல் ஃபண்டிங்கில் எலெக்ஷனில் வந்து அதிகமான பிளாக் மணி வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த கருப்பு பணத்தை வச்சு தான் என்ன பண்ணாங்க, மற்ற அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குற வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க, ஓகேவா? ஸோ அப்போது இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கத்தோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த எலக்ட்ரோரல் பாண்ட் தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா it's a financial instrument issued in the form of promissory notes. So promissory notes அப்படிங்கிறது கடன் உறுதி பத்திரம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ப்ரமிசரி நோட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா கடன் உறுதி பத்திரம். ஸோ இது வந்து இந்த ப்ரமிசரி நோட்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபார்மேட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. So designed to facilitate donate to political party. So ஒரு நபர் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ரமிசரி நோட் அந்த ஃபார்மேட்டில் ஒரு கடன் பத்திரம் வந்து உறுதிமொழி பத்திரம் வந்து வழங்குறாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ அப்போது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, டேரெக்டாக வந்து பணம் கொடுத்து வந்து வாங்குனீங்க இல்லையா, பணம் பணம் உங்களோட பணம் இருக்கும், அந்த பணத்தை டேரெக்டாக என்ன பண்ணுவீங்க, அரசியல் கட்சிகிட்ட போயிட்டு நீங்கள் கொடுத்துட்டு அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும், அந்த ஃபண்டிங் வந்து முடிஞ்சிடும். ஆனால் இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இனிமேல் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து ஃபண்ட் பண்ணுறீங்க. ஸோ எலக்ட் ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய்க்கு மேலே வந்து ஃபண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து டிஜிட்டலில் தான் வந்து பண்ண முடியும். ஸோ அது இல்லாமல் இந்த எலக்ட்ரல் பாண்டை யூஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து ஃபண்டிங் பண்ணணும்னு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல என்ன பண்ணுவீங்க, அந்த பத்தாயிரத்தை டேரெக்டாக வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்டே கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃபண்டிங் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பத்தாயிரத்தை கொண்டுட்டு நீங்கள் எஸ்பிஐக்கு வந்து போகணும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து போகணும். ஏன்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் ரிலீஸ் பண்ணுற அமைப்பு யார், எஸ்பிஐ தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் இந்த பத்தாயிரத்தை கொண்டுட்டு எஸ்பிஐக்கு போவீங்க. ஸோ எஸ்பிஐ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எஸ்பிஐ என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு பத்திரம் வந்து கொடுப்பாங்க. அது என்ன பத்திரம், பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஒரு பத்திரம் வந்து கொடுத்துருவாங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்களோ, இப்போ ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கான பாண்ட் வந்து கொடுப்பாங்க. இல்லை பத்தாயிரம் கொடுத்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கான பாண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கான பாண்டை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் எந்த அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த அரசியல் கட்சிக்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு பதிலாக எஸ்பிஐ கொடுத்து அந்த பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான பாண்டை வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ அரசியல் கட்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பாண்டை வச்சு அந்த அரசியல் கட்சியால் ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால அந்த பாண்டை கொண்டு போயிட்டு மறுபடியும் அவங்க எஸ்பிஐயில் போட்டு அந்த பணத்தை வந்து எடுத்துப்பாங்க.
ஸோ அப்போது இன்ஃபார்மலாக நடந்துகிட்டு இருந்த ஒரு இன்ஃபார்மலாக நடந்துக்கிட்டு இருந்த இந்த எலக்ட்ரல் ஃபண்டிங்கை ஃபார்மலாக கொண்டு வரணும், ஒரு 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 ப்ராப்பரான முறையில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ். எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற இந்த ப்ராசஸ் தான். ஸோ நீங்கள் பணத்தை கொண்டு போயிட்டு எஸ்பிஐ கொடுத்து பாண்டு வாங்குவீங்க. ஸோ அந்த பாண்டை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட நீங்கள் கொடுக்கணுமோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட கொடுத்துருவீங்க. ஸோ இப்போது பொலிட்டிக்கல் பார்ட்டி திரும்ப பேங்க்கில் போய் அந்த பாண்டை கொடுத்துட்டு பணமாக மாற்றிப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டோடைய விஷயம். ஸோ இதை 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 பொறுத்தவரை இந்த எலக்ட்ரல் பாண்டில் இப்போ நார்மலாக நீங்கள் போய் ஒரு பாண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களோட பேர் இருக்கும், யார் வந்து அந்த பாண்டை வாங்கியிருக்கா அப்படிங்கிற அந்த நபருடைய பேர் இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் பத்திரத்தில் யார் வாங்குறாங்க அப்படிங்கிற பேரும் இருக்காது. அதே மாதிரி அவங்க எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்குறாங்க அந்த பேரும் வந்து இருக்காது. ஸோ அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன, இதில் வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே வந்து யாருக்கும் தெரியாது. ஸோ இப்போ நான் போய் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்டிங் பண்ணுறதுக்காக ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு பாண்ட் வாங்குறேன் அப்படின்னா அது பேங்க்குக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ பேங்க்கை தவிர யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ இடையில யாராச்சும் என்கிட்ட அந்த பாண்டை வாங்கி பார்த்தா கூட அதில் வெறும் அமௌண்ட் மட்டும் தான் இருக்குமே தவிர என்னுடைய பேர் வந்து அதில் இருக்காது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்டுடைய முக்கியமான விஷயம். ஸோ இதனால் என்ன அப்படின்னா எந்தவித அரசியல் கட்சிக்குமோ இல்லை எந்தவித மக்களுக்குமோ என்ன பண்ணாது, யார் யாருக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாது. ஆனால் பேங்கிங்க்கு மட்டும் பேங்க்குக்கு மட்டும் தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ இதோடைய முக்கியமான ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த தேர்தல் பத்திரம் இருக்கு இல்லையா, இந்த தேர்தல் பத்திரத்துடைய முக்கியமான ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ இதோடைய முதல் ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ரீஃபண்டபிள். ஸோ இது வந்து திரும்ப பெற முடியாத ஒரு பத்திரம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து எஸ்பிஐயில் ஒரு பாண்ட் வந்து வாங்கிட்டீங்க. ஸோ இப்போது இந்த திரும்ப இந்த பாண்டை நீங்களே போய் எஸ்பிஐ கொடுத்துட்டு எனக்கு வந்து பணம் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ திரும்ப அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வாங்கி அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் போயிட்டு பணத்தை வந்து திரும்ப பெற முடியுமே தவிர நீங்கள் யார் வந்து அந்த பணத்தை அந்த பாண்ட் வந்து வாங்கியிருக்கீங்களோ ஸோ அந்த நபர் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அந்த பணத்தை திரும்பி வந்து பெற முடியாது. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் பாண்ட் வாங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். அது வந்து எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி, ஒன்ஸ் பாண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாண்ட் வந்து உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் அதை பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ திரும்ப எஸ்பிஐயில் கொடுத்து அந்த பாண்டுக்கு நீங்கள் வந்து பணம் வாங்க முடியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா இந்த பாண்டை பொறுத்தவரை இந்த பாண்டில் நீங்கள் யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து இந்த பாண்டு வாங்கி டொனேட் பண்ணலாம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒன்று இந்தியாவுடைய ரெசிடெண்ட்டாக இருக்கணும். அது இல்லாமல் இந்தியாவில் ஏதாச்சும் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வாங்கலாம். இதில் யார், இப்போ நான் வந்து ஒரு இண்டிவிஜுவல், நான் வந்து ஒரு தனி மனிதன். அப்போ நானும் இப்போ என்ன பண்ணலாம், எனக்கு எவ்வளோ எந்த கட்சிக்கு வந்து இது கொடுக்கணுமோ அது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறனோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பாண்டை வாங்கிட்டு போய் அந்த கட்சிக்கு வந்து கொடுத்துடலாம். அது இல்லாமல் கம்பெனிஸ் இருக்குல்ல, இப்போ ரிலையன்ஸ் இருக்குது, சம்திங் நிறையா கம்பெனிஸ் இருக்குல்ல, எக்ஸ்ஒய்செட் இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இந்த கம்பெனியும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து சப்போஸ் இந்தியாவில் அவங்களுடைய பிரான்ச் இருக்குது, அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனியும் வந்து பாண்டை வாங்கி அவங்க அவங்களுக்கு பிடிக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து கொடுக்கலாம். அப்போது ரெண்டு பேர் வாங்கலாம், ஒன்று தனி மனிதனும் வாங்கலாம், இண்டிவிஜுவலும் வாங்கலாம், அதே மாதிரி கம்பெனிஸும் வந்து இந்த பாண்ட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இவங்க தான் வந்து எலிஜிபிலிட்டி. ஸோ அதுக்கடுத்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் நம்ம வந்து ஃபண்டிங் பண்ணலாமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இந்தியாவில் எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்ச அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து கம்மி தான். ஸ்டேட் பார்ட்டி, ரீஜனல் பார்ட்டி வந்து ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் லெட்டர் பேட் கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது. ஸோ நிறைய கட்சிகள் வந்து சும்மா பேருக்கு மட்டும் கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவங்க தேர்தலையும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான லெட்டர் பேட் கட்சிகள் எக்கச்சக்கமான லெட்டர் பேட் கட்சிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த கட்சிகளுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலியமாக ஃபண்டிங் வந்து பண்ண முடியாது. அப்போது எந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலியமாக ஃபண்டிங் பண்ண முடியும் அப்படின்னா, அந்த கட்சி கடைசியில் நடந்த ஏதோ ஒரு எலெக்ஷனில், அந்த எலெக்ஷன் வந்து மா மாநிலத்துடைய சட்டமன்ற எலெக்ஷனாக இருக்கலாம், இல்லை லோக்சபா எலெக்ஷனாக இருக்கலாம். ஸோ ரீசெண்டாக நடந்த ஏதோ ஒரு எலெக்ஷனில் அந்த கட்சி அட்லீஸ்ட் ஒரு ஒரு சதவீதம் வாக்குகளையாச்சும் வெற்றி பெற்றிருக்கணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளையாச்சும் என்ன பண்ணணும், அந்த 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 பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து வின் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளை பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த கட்சிகள், எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து மினிமம் அந்த லாஸ்ட்டாக நடந்த லோக்சபா எலெக்ஷன்லேயோ இல்லை மாநில சட்டமன்ற எலெக்ஷன்லேயோ ஒரு சதவீதம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்களோ அந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஃபண்டிங் வந்து பண்ண முடியும். ஸோ மித்த கட்சிகளுக்கு என்ன பண்ண முடியாது, இந்த ஃபண்டிங் வந்து பண்ண முடியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய முக்கியமான நோக்கம் வந்து வெளிப்படைத்தன்மை கொண்டு வரணும். ஸோ என்ன கொண்டு வரணும், வெளிப்படைத்தன்மை. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ முன்னாடி எப்படி இருந்துச்சு, யார் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எந்த விஷயமே இருக்காது. ஆனால் இப்போ நான் கரெக்டாக ப்ராப்பராக பேங்க்குக்கு தெரியும் யார் எந்த இதுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பேங்க்குக்கு வந்து தெரியுறதுனால இந்த திட்டம் மூலியமாக நம்மளுடைய அரசாங்கம் என்ன கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எலக்ட்ரல் பாண்ட் இருக்கு இல்லையா, இதில் ஒவ்வொரு எலக்ட்ரல் பாண்டுலையுமே வந்து யூனிக் நம்பர் இருக்கும். ஆல்ஃபபெட்டிக் நம்பர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு ஆல்ஃபபெட்டிக் ஒரு ஆர்டர் ஒரு சீரிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சீரீஸ் வந்து நம்ம நார்மல் கண்ணில் பார்த்தா தெரியாது. ஸோ இந்த சீரீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூவி லைட் வச்சு அடித்து பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த அந்த சீரீஸ் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ இந்த இதனால் என்ன பண்ண முடியாது, யாரும் வந்து ஒரு வெளியே ஒரு நேக்கட் ஐயில் பார்த்து இந்த பாண்ட் வந்து என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப செக்யூரிட்டியான மெயினாக யார் வந்து வாங்குறாங்க, யார் வந்து டொனேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயமே தெரியாத மாதிரி கொடுக்குற பாண்டு தான் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ இதோ இப்போ இதுதான் வந்து இதோட பேசிக்கான ஃபீச்சர். ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்டோட பேசிக்கான ஃபீச்சர் தான். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு ஒன்றாந்தேதி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணணும், நான் கொடுத்ததுலேருந்து பதினஞ்சு நாள் தான் கணக்கு. எவ்வளோ நாள் கணக்கு, ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும்தான் வந்து கணக்கு. ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த பாண்டை மாற்றிடணும், அந்த பாண்டை கொடுத்து பணமாக மாற்றிடணும். ஸோ அப்படி மாற்றலை அப்படின்னா அது வந்து அவ்வளோதான், எக்ஸ்பைரி ஆயிரும். ஸோ பதினஞ்சு நாள் மட்டும் தான் டைமு, பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து மாற்றிடணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்ட் வந்து எங்கே மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னா எஸ்பிஐயில் மட்டும்தான், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இந்த பாண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பாண்டோடைய சில முக்கியமான விஷயங்கள். ஸோ அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் இந்த எலக்ட்ரல் பாண்ட் சம்மந்தமாக ஒரு கேஸ் வந்து வருது. ஸோ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸ் போட்ட நபர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் வந்து இருக்குது. இது எந்த அரசாங்கம் வந்து ஆள்றாங்களோ அந்த ஆளும் கட்சிக்கு ஃபேவரான மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து கேஸ் போடுறாங்க. ஸோ அந்த கேஸில் நம்மளோட சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பளிக்கும் போது முக்கியமாக என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து இதை கேன்சல் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த எலக்ட்ரோரல் பாண்ட் அப்படிங்கிறது right to information, so R T I right to information இருக்கு இல்லையா, இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷனை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படை உரிமைக்குள்ளே வருது. அடிப்படை உரிமையில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் பத்தொம்போது clause one A, so article பத்தொம்போது கிளாஸ் ஒன் ஏ அப்படிங்கிற இதுக்குள்ளே வர்றதான் என்ன அப்படின்னா இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. ஸோ ரைட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது பின் பிற்காலத்தில் தான் வந்து சேர்க்குறாங்க. ஆனால் நம்மளோட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ரைட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஆர்டிகிள் பத்தொம்போது கிளாஸ் ஒன் ஏ அப்படிங்கிற இந்த விதிக்குள்ளே ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து வரும். ஸோ அதனால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த மாதிரியான பப்ளிக் கவர்மெண்ட்டையோ இல்லை பப்ளிக் அத்தாரிட்டிஸோ பற்றின டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அதிகாரம் வந்து இருக்குது, கருத்து தெரிஞ்சுக்கிறதுக்கான சுதந்திரம் வந்து இருக்குது. ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு எதிராக உள்ளது. இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு எதிராக உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலிமா நிறையா கார்பரேட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து யாருக்கு ஃபண்டிங் கொடுக்குறோம் அப்படின்னே தெரியாமல் இல்லீகலாக நிறையா விஷயங்கள் மூலியமாக வந்து ஃபண்டிங் பண்ணலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிகிள் பதினாலை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஆர்டிகிள் ஃபோர்டீனை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எலெக்ஷன் வந்து நம்மளுடைய அர இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் உள்ள ரெண்டு முக்கியமான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாதிக்குது. ஒன்று ஆர்டிகிள் பத்தொம்போது கிளாஸ் ஒன் ஏ அப்படிங்கிற இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து பாதிக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகிள் ஃபோர்டீன் இந்த ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் சொல்லி இந்த எலக்ட்ரல் பாண்டை கேன்சல் வந்து பண்ணுறாங்க. Because இதுதான் இந்த ரெண்டு ரீசன் தான் மெயினாக ரைட் டு ஈக்குவாலிட்டியை பாதிக்குது, ஆர்டிகிள் ஃபோர்டீனை பாதிக்குது. அடுத்து right information article nineteen clause one A அப்படிங்கிற இந்த விதியை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது இந்த எலக்ட்ரல் பாண்ட் சம்மந்தமான சில பா பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் அது இல்லாமல் இது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து பார்ப்போம். ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய வாதம், கவர்மெண்ட் வந்து ஏன் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான வச்ச வாதம் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் வந்து எதுக்காக இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவை, இந்த need for elec electoral bond அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டிங்கில் டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரணும். பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டிங்கில் என்ன பண்ணணும், டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வச்ச முக்கியமான ஆர்கியூமெண்ட்டு. ஏன்னா நான் சொன்னேன், இப்போ க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டிங் சிஸ்டத்தில் வெளிப்படைத்தன்மையே இருக்காது. யார் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எந்த வித விஷயமும் வந்து இருக்காது. ஸோ எல்லாமே நான் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மித்த யாருக்கும் வந்து தெரியாது.
ஆனால் இப்போ என்ன ஆகுது, இப்போது நீங்கள் டொனேஷன் பண்ணணும் அப்படின்னாலே வந்து எலக்ட்ரல் பாண்டு வாங்கி அந்த பாண்டை கொடுத்தா வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அப்போது இந்த சமயத்தில் யாருக்கு வந்து தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐக்கு வந்து தெரியும். ஸோ ரீசெண்டாக நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பிஐ கிட்ட டேட்டாஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. அதில் பார்த்தோம் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே எப்படி வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ அப்போது ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து பொலிட்டிக்கல் ஃபண்டிங்கில் டிரான்ஸ்பரன்சியை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஃபண்டிங்கில், ஸோ நம்ம எலெக்ஷனுக்கான அந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங்கில் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இதில் யார் யாருக்கு பணம் கொடுக்குறா அப்படிங்கிற விஷயம் வந்து பேங்க்குக்கு போகும். அதனால் இல்லீகலாக என்ன பண்ண முடியாது, பணம் வந்து பண்ண முடியாது, ஒரு லீகல் ரூட்டுக்குள்ளே வந்து வந்துடுது. ஸோ அப்போ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து பாண்டை மிஸ்யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த பத்திரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி நிறையா பத்திரங்கள் இருக்கும், எலக்ட்ரல் பாண்ட் மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் நிறையா பாண்ட்ஸ் இருக்கும். அந்த பாண்டை வாங்கி டொனேட் பண்ணாங்க. ஸோ அந்த பத்திரங்கள் அந்த மித்த நார்மல் பாண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிஸ்யூஸ் வந்து பண்ணிருந்தாங்க. ஆனால் இந்த எலக்ட்ரல் பாண்டை எந்த வகையிலையும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இது வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் வந்து யார் லோன் கொடுக்குறா. ஸோ அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு கட்சிக்கு யார் லோன் கொடுத்துருக்கா, யார் வந்து அமௌண்ட் கொடுத்துருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்கு முக்கியமாக தெரியணும், அரசாங்கத்துக்கும் தெரியணும். அப்போது இது மூலியமாக ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்து வந்துருச்சு. அது இல்லாமல் இந்த இதோடைய இது இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வரதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் எந்த கட்சிக்கு இது பண்ணுறா, ஸோ யார் வந்து எந்த கட்சிக்கு டொனேட் பண்ணுறா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ யாருக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுடைய எஸ்பிஐக்கு மட்டும்தான் தெரியும். அதை தவிர வேறு யாருக்குமே என்ன பண்ண முடியாது, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கோ இல்லை யாருக்குமே வந்து யார் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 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 பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்க. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு நபர் வந்து பணம் கொடுக்குறாரு. ஆனால் எலெக்ஷனில் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தோற்று போகிறாங்க. இப்போது அவர் வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து பணம் கொடுக்கலையோ ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து பவருக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கம்பெனியை அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த கம்பெனி மேலே நிறைய ஆக்ஷன் எடுப்பாங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அப்போது இதில் என்ன பண்ணுது அப்படின்னா யார் யாருக்கு பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஸோ அதனால் அது வந்து ப்ரைவசி, யார் வந்து அந்த டோனருடைய ப்ரைவசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தில் பாதுகாக்குது. ஏன்னா இந்த பாண்டில் எந்த பேருமே வந்து இருக்காது. So only State Bank of இந்தியாவுக்கு மட்டும்தான், ஸோ எஸ்பிஐக்கு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து தெரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது இது கொண்டு வரதுக்கான முக்கியமான காரணம் வந்து எலெக்ஷனில் பிளாக் மணி வர விடாமல் தடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இது ஏன் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய கவர்மெண்ட் சொன்ன முக்கியமான விஷயங்கள். ஸோ கவர்மெண்ட் சொன்ன ஆர்கியூமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். So reduce the use of black money. So இப்போ நம்ம எலெக்ஷன் அப்படின்னா எலெக்ஷனில் எக்கச்சக்கமான அமௌண்ட் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, பிரச்சாரத்துக்கு சரி, அதே மாதிரி வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறதுக்கு, அது இல்லாமல் லிக்கர் வாங்கி கொடுக்குறதுக்கு, இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து பணம் வந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ அந்த பணம் எல்லாமே நிறைய இல்லீகல் அமௌண்ட், நிறைய இல்லீகல்னா பிளாக் மணி வந்து அதில் இறக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்திருக்கனால என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி இல்லீகலாக எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே யாருக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து தெரியும். ஸோ நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அதை வந்து மாட்டிப்பாங்க. ஓகேவா?
ஸோ இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன, எதுக்காக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் நம்மளுடைய நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கிட்ட சொன்ன விஷயம். ஸோ அதுக்கடுத்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் வேணாமா, இது வந்து என்ன, இது வந்து கவர்மெண்டோட ஸ்டாண்டு. ஸோ அடுத்து வந்து நம்ம எப்பயும் போல் இது வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட்டு, இது வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து பார்த்துப்போம். ஓகேவா? ஸோ கடைசியாக வே ஃபார்வர்ட், ஏன் இந்த இதில் இருக்க விஷயங்களை சரி பண்ணுவோம், சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆன்சரோட ஸ்ட்ரக்சர். ஃபஸ்ட்டு அந்த இஷ்யூ என்ன, அது அது ஏன் வந்து அது பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து அதோடைய பாசிட்டிவ், அதோடைய நெகட்டிவ், அது அந்த நெகட்டிவ்க்கான வே ஃபார்வர்டு, தென் லாஸ்ட்டாக கன்க்ளூஷன்ஸ். இந்த ஆர்டரில் தான் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ நம்ம இந்த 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 சீரீஸில் பார்க்க போகிற எல்லா கரண்ட் அஃபேர்ஸ் டாப்பிக்குமே வந்து இந்த ஆர்டரில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக கண்டிப்பாக என்ன பார்ப்போம், ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ அதனால் அதோடைய பாசிட்டிவ் கேட்டாலும் உங்களுடைய உங்களால் எழுத முடியும், இல்லை கிரிட்டிக்கல் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு அதோட நெகட்டிவ் பற்றி கேட்டாலும் உங்களால் எழுத முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான அகேன்ஸ்ட். ஸோ இப்போ வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறத ஏன் வந்து கேன்சல் பண்ணணும், இது வந்து ஏன் வந்து த இது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா, அந்த பாயிண்ட் கவர்மெண்ட்டோட ஆர்குமெண்ட் பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் எழுதலாம். சரி சி மெயின்ஸை பொறுத்தவரை நம்ம வந்து மினிமம் படித்து மேக்ஸிமம் அவுட்புட் கொடுக்கணும். ஸோ அதான் வந்து அப்போ தான் வந்து மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இது வந்து என்ன, எதுக்காக இது கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் அந்த அந்த அஞ்சு பாயிண்ட் வந்து எழுதலாம். நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா, கவர்மெண்டோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிற ஒரு அஞ்சு பாயிண்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த அஞ்சு பாயிண்ட்டை எதுக்காக எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் எழுதலாம். இல்லை எலக்ட்ரல் பாண்ட்ஸ்க்கான நீட் என்ன அப்படின்னு கேட்டாலும் எழுதலாம். இல்லை எலக்ட்ரல் பாண்டோடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த டைமென்ஷன்ஸில் கொஸ்டின் கேட்டாலும் கொஞ்சம் வார்த்தைகளை வந்து மா மா மாற்றி போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஐந்து பாயிண்ட்ஸுமே வந்து யூஸ் வந்து பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போது எலக்ட்ரல் பாண்டுக்கான அகேன்ஸ்டுக்கான ஆர்குமெண்ட், ஏன் வந்து எலக்ட்ரல் பாண்ட் வந்து சரியில்லை, எலக்ட்ரல் பாண்டில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் என்னென்ன அப்படிங்கிறதான் வந்து நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போது எலக்ட்ரல் பாண்டுடைய இஷ்யூஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல எலக்ட்ரல் பாண்டுடைய ஃபஸ்ட்டு இஷ்யூ என்ன அப்படின்னா against right to know. So மக்களுடைய அறியும் உரிமைக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் சம்மந்தமான எந்த டேட்டாவும் என்ன பண்ணுறதில்லை, யாரும் வந்து ரிலீஸ் பண்ணுறது இல்லை இல்லையா. ஸோ எலக்ட்ரல் பாண்ட் சம்மந்தமான எந்த டேட்டாவையும் வந்து கவர்மெண்ட்டோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியோ யாருமே வந்து ரிலீஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அப்போது மக்களுக்கு என்ன இல்லை, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கு இல்லையா. ஸோ அரசாங்கத்துக்கு ஓகே, அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. பட் ஓட்டு போட போகிறது யார்? நான் மக்கள் தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம தான் வந்து ஓட்டு போட போகிறோம். ஸோ அப்போ மக்களுக்கு அல்டிமேட்டாக தெரியணும் இல்லையா, எந்த கட்சி வந்து எந்த பார்ட்டிக்கு வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சிக்கு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா அரசியல் கட்சிக்கு எவ்வாறு பணம் வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த பொலிட்டி அந்த ஃபண்டிங்கை பொறுத்து தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஓட்டிங் டிசிஷன் எல்லாமே வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அப்போது இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து மக்களுடைய ரைட் டு நோ, அந்த தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த உரிமைக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து article nineteen clause one clause ஏல இருக்கக்கூடிய ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சாங்க இல்லையா. ஸோ அதான் வந்து இதுக்கான ஃபஸ்ட் ஆர்குமெண்ட், கவுண்டர் ஆர்குமெண்ட்ஸ். அப்போது இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற ரைட் டு நோ, மக்களுடைய ரைட் டு நோக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை கொண்டு வர்றதப்போ, இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க இல்லையா, இது கொண்டு வர்றதப்போ இந்த கார்ப்பரேட் ஃபண்டிங்கில் இந்த கார்ப்பரேட்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்டிங் பண்ணுற விஷயத்தில் ஒரு மாற்றம் வந்து ஏற்படுத்தினாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வர ஒரு அரசியல் கட்சி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க, அரசியல் கட்சி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ தான் ஃபண்ட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த க அந்த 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 கம்பெனி வந்து கடைசி மூணு வருஷத்தில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கடைசி மூணு வருஷத்தில் ஒரு நூறுரூபா தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரு நூறுரூபா தான் என்ன பண்ணியிருக்காங்க அரசியல் கட்சி வந்து கடைசி மூணு வருஷத்தில் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த அரசியல் கட்சி என்ன பண்ண முடியும், அந்த அந்த கம்பெனி வந்து வெறும் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வேணாலும் எவ்வளோ தான் மேக்ஸிமம் வந்து டொனேட் பண்ண முடியும் அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து டொனேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு லிமிட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? கம்பெனி என்ன பண்ண முடியாது, அவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரி அதிகமான வந்து ஃபண்டிங் வந்து பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ அந்த கம்பெனியோடைய லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு அவங்களுடைய ப்ராஃபிட், அவங்களுடைய வருமானம் வந்து எந்த லெவலில் இருந்திருக்கோ ஸோ அதுலேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். இப்போ நூறுரூபா வந்து வருமானம் இருக்குது அப்படின்னா வெறும் ஏழாயிரரூபா மட்டும்தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து டொனேட் பண்ணுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் கொண்டு வர்றப்போ அந்த கேப் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்ததுக்கப்புறமா அர அரசியல் கட்சிகளுக்கு கம்பெனிஸ் வந்து எக்கச்சக்கமான எவ்வளோ வேணாலும், ஓகேங்களா, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எவ்வளோ வேணாலும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபண்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்போது இது வந்து ஒரு லூப் ஹோல், இந்த விஷயம் வந்து ஒரு இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு லூப் ஹோல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலியமாக crony capitalism, so crony capitalism அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆகும். ஸோ கிரானி கேபிட்டலிசம் அப்படிங்கிறது இது ஒரு எதிர்பார்ப்பு முதலாளித்துவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை. என்னது கிரானி கேபிட்டலிசம். ஸோ இந்த கிரானி கேபிட்டலிசம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு கம்பெனி வந்து ஒரு கார்பரேட் வந்து டொனேட் பண்ணுறாங்க. உதாரணமாக ஒரு ஆயிரம் கோடி வந்து டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து டொனேட் பண்ணுறாங்க. ஸோ டொனேட் பண்ணி எலெக்ஷன்லாம் நடக்குது. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா எந்த பார்ட்டிக்கு அந்த கார்பரேட் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்களோ அந்த பார்ட்டி என்ன பண்ணுது, அந்த பார்ட்டி அந்த கட்சியை வந்து ஆட்சிக்கு வந்து வந்துடுது. ஸோ இப்போது அந்த கார்பரேட் போயிட்டு ஈஸியாக என்ன பண்ணலாம், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட பேசலாம், இந்த மாதிரி இந்த இந்த கான்ட்ராக்டை எங்களுக்கு கொடுங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து தப்பு பண்ணால் நீங்கள் வந்து பார்த்துக்காதீங்க கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலாம், அந்த அந்த கம்பெனி போய் ஈஸியாக போயிட்டு கேட்கலாம். ஏன்னா ஆயிரம் கோடி வந்து ஃபண்டிங் வந்து பட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் என்ன கிரானி கேபிட்டலிசம் அப்படிங்கிறது. ஸோ கிரானி கேபிட்டலிசம் அப்படின்னா ப்ரைவேட் கம்பெனி, ஸோ கார்பரேட்ஸும் பொலிட்டிஷியன்ஸும் அவங்களுக்கு உதவிகளை மாற்றி மாற்றி பண்ணிக்கிறது. ஸோ கார்பரேட் என்ன பண்ணுறாங்க, பொலிட்டிஷியனுக்கு ஆயிரம் கோடி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பகரமாக, ஸோ அதுக்கு கைமாறா பொலிட்டிஷியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா அந்த கம்பெனிக்கு ஏதோ ஒரு டெண்டர் கொடுக்குறது, இல்லை ஏதோ ஒரு நிலத்தை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறது, இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா கிரானி கேபிட்டலிசம் அப்படிங்கிறது. ஸோ அப்போது அந்த எலக்ட்ரல் பாண்ட்னால ஃபஸ்ட்டு வெளிப்படைத்தன்மை வந்து மூ முடிஞ்சிருச்சு, வெளிப்படைத்தன்மை வந்து இல்லாமல் போயிருச்சு. ஸோ இதனால யாருக்கு எவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஈஸியாக வந்து பணம் அதிகமாக கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ, இப்போ லைசன்ஸ் வாங்குறது மாதிரி என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை ஈஸியாக வந்து பண்ணி பண்ணி முடிச்சுப்பாங்க. ஸோ அப்போ இதுக்கு பேர் தான் என்னென்னா கிரானி கேபிட்டலிசம் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான இது இந்த இந்த எலக்ட்ரல் பாண்டை பற்றி கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இந்த எலக்ட்ரல் பாண்டை பார்லிமெண்ட்டில் இது இதை கொண்டு வரதுக்காக ஒரு பில்லு வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ அந்த பில்லு வந்து பாஸ் பண்ண நடைமுறையே வந்து தப்பு. இந்த எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வரதுக்காக, அந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பில்லு வந்து பாஸ் பண்ணுறாங்க, ஒரு மசோதா பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மசோதாவை பாஸ் பண்ண முறையே தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா, இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கான இந்த பில்லை எப்படி வந்து பாஸ் பண்ணாங்க, இது வந்து ஃபைனான்ஷியல் பில்லை வந்து பாஸ் பண்ணாங்க, இதை வந்து ஒரு மணி பில்லை வந்து பாஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கான இந்த பில்லை வந்து மணி பில்லாக பாஸ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் பாலிட்டியில் படிச்சிருப்பீங்க, ஒரு பில்லை மணி பில்லாக பாஸ் பண்ணுறாங்க, ஒரு பில்லை வந்து மணி பில்லாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு ராஜ்யசபாவில் பவரே வந்து கிடையாது. ஸோ யாருக்கு மட்டும்தான் பவர் இருக்குது? ஸோ லோக்சபாவுக்கு மட்டும்தான் பவர் இருக்குது. ஸோ மணி பில்லுக்கு ராஜ்யசபாவுக்கு வந்து பவர் கிடையாது. ஸோ அப்போது என்ன கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க அப்படின்னா, லோக்சபாவை வந்து பைபாஸ் பண்ணுறதுக்காக, ராஜ்யசபா வந்து பைபாஸ் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மணி பில்லாக இதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதை பாஸ் பண்ண அந்த நடைமுறையே வந்து தப்பு, இதை பாஸ் பண்ண அந்த நடைமுறையே தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இன்னொரு இந்த எலக்ட்ரல் பாண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, ஃபாரின் ஃபண்டிங் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எதனால் ஃபாரின் ஃபண்டிங் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், இந்த எலக்ட்ரல் பாண்டில் யார் யாரெல்லாம் வந்து ஃபண்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஒன்று இந்தியாவுடைய சிட்டிசன், ஸோ குடிமகன் நம்ம வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலியமாக வந்து ஃபண்டிங் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் இந்தியாவில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ உதாரணமாக இப்போ எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் கம்பெனி அவங்களுடைய பிரான்ச் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் வந்து நிறுவிருக்காங்க அப்படின்னா, அப்போது அந்த எக்ஸ் ஒய் இசட் கம்பெனியும் என்ன பண்ணலாம், இந்த எலெக்ஷனுக்கான ஃபண்டிங்கை வந்து பண்ணலாம். ஸோ அப்போது இதனால ரொம்ப முக்கியமாக இந்தியாவுடைய இறையாண்மைக்கே வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி வெளிநாட்டு ஏதோ ஒரு வெளிநா ஒரு ஃபாரின் கண்ட்ரி வந்து இந்தியாவுடைய எலெக்ஷனே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் இன்னொரு இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து எக்கனாமியில் படிச்சிருப்போம், இந்தியாவில் பாண்ட் ரிலீஸ் பண்ணுறது யார் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து பாண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி. ஸோ இந்தியாவில் ஆர்பிஐ இருக்காங்களா, Reserve Bank of India. So அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி யார், ஆர்பிஐ தான் அத்தாரிட்டி. ஆனால் இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமில் ஆர்பிஐக்கு பவர் கொடுக்காம அந்த பாண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பவரை யாருக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது இது வந்து ஆர்பிஐ சிறுமைப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் இதில் நிறையா ட்ராபேக்ஸ், இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமில் எக்கச்சக்கமான ட்ராபேக்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம எக்ஸாம் ப்ரெஸ்பெக்டிவ்ல வந்து படிச்சுக்கிட்டா போதும். ஸோ எக்ஸாம் ப்ரெஸ்பெக்டிவ்ல நமக்கு ஒரு விஷயத்தை பற்றி பாசிட்டிவ்ல ஒரு அஞ்சாறு பாயிண்ட்டு, நெகட்டிவ்ல ஒரு அஞ்சாறு பாயிண்ட்டு, ஒரு வே ஃபார்வர்ட், இந்த டைமென்ஷன்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல்கள். ஸோ இப்போது கரண்ட்டில் இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து கிடையாது, எலக்ட்ரல் பாண்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து முழுக்க முழுக்க தள்ளுபடி வந்து பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போது பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரியான நார்மலாக என்ன இதில் போயிட்டு இருந்துச்சோ ஸோ அதே மாதிரி தான் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயத்துடைய முக்கியமான அகேன்ஸ்ட் பாயிண்ட். ஓகே.
ஸோ அடுத்து நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது என்ன, இது வந்து ஒரு ப்ராமிசரி நோட்ஸ் மாதிரி. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எவ்வளோ பணம் கொடுக்க விரும்புகிறோமோ அந்த பணம் வேல்யூ மதிப்பிலான ஒரு பாண்டை வாங்கிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட கொடுப்போம். ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த பாண்டை எஸ்பிஐயில் கொடுத்து பணம் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இதில் முக்கியமான ஃபியூச்சர் என்ன அப்படின்னா இது வந்து நான் ரீஃபண்டபுள். இதில் வந்து நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பாண்டை நம்ம திரும்பி வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி எலிஜிபிலிட்டி, இந்த இதோடைய முக்கியமான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சிட்டிசன்ஸ் வந்து வாங்கலாம், இந்தியாவுடைய சிட்டிசன்ஸ் வந்து வாங்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து வாங்கலாம். ஸோ இது இந்த மாதிரியான நம்ம இதோட எலிஜிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து இதோட பாசிட்டிவ்ஸ் என்ன, இது எதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. அதேமாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டை முக்கியமாக ரெண்டு விஷயத்தை யூஸ் பண்ணி கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒன்று, இது வந்து article nineteen clause one clause A, இதில் right to information act, so தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் ஃபோர்டீன், இந்த ரெண்டு ஆர்டிக்கலுக்கும் அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து மெயினாக கேன்சல் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் பர்ஸ்பெக்டிவ்ல இந்த எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வருஷம் இதிலிருந்தும் கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேற ஒரு பாலிட்டி டாப்பிக்கில் வந்து பார்க்கலாம். நன்றி.